அனைவருக்கும் வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும். இது உங்கள் thagaval arangam. நான் உங்கள் அகமது அசியாம். இன்றைய தினம் நாங்கள் பார்க்க போகும் விடயம் என்னவென்று சொன்னால், நாட்டை உலுக்கிய மாணவி கடத்தல் சம்பவம். இந்த சம்பவத்தின் அனைத்து வகையான உண்மைகளும் தற்பொழுது வெளியாகி இருக்கின்றது. இது தொடர்பான முழுமையான விவரங்களை பார்க்க போகின்றோம். எனவே இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பார்ப்பதன் மூலம் தெளிவை பெற்றுக்கொள்ளலாம். வாருங்கள், இது சம்பந்தமான முழுமையான விவரங்களை பார்ப்போம். முதலாவதாக சம்பவம் ஏன் இடம்பெற்றது, எப்படி இடம்பெற்றது, எங்கு இடம்பெற்றது ஆகிய விடயங்களை முதலாவதாக நாங்கள் பார்ப்போம். 2025 முதலாம் மாதம் 11ஆம் திகதி சனிக்கிழமை காலை 7 மணியளவில் kandy பிரதேசத்தைச் சேர்ந்த இரண்டு முஸ்லிம் மாணவிகள் தனியார் வகுப்பு ஒன்று செல்வதற்காக வீதியில் சென்றிருக்கின்றார்கள். பாடசாலை சீருடை அணிந்தவாறு இரண்டு மாணவிகளும் வீதியில் சென்று கொண்டிருக்கும் பொழுது சரியாக 7:15 அளவில் ஒரு கருப்பு வேனிலிருந்து ஒருவர் வெளியே இறங்கி அதில் வந்த ஒரு மாணவியை கடத்திச் செல்வதற்கு முற்பட்டிருக்கிறார். இதன்போது அந்த மாணவியை வலுக்கட்டாயமாக இழுத்து வேனுக்குள் போட்டுக்கொண்டு செல்வதற்கு முயற்சித்திருக்கின்றார். அதிலிருந்த ஒரு மாணவி தப்பி ஓடியிருக்கின்றார். இதன்போது அந்த வீதியில் நின்று கொண்டிருந்த ஒரு நபர் இந்த சம்பவத்தை அவதானித்து உடனடியாக வேனுக்குள் சென்று அந்த கடத்தலை தவிர்ப்பதற்கு முயற்சித்திருக்கின்றார். மாணவியானவர் கூச்சலிட்டு துடிக்க இதனை காப்பாற்றுவதற்காக வந்த இளைஞர் கடத்தியவருடன் சண்டையிட்டிருக்கும் பொழுது வேனின் சாரதியானவர் வேனை இயக்கியிருக்கின்றார். இவ்வாறு இந்த சண்டை இடம்பெற்றுக் கொண்டிருக்கும் பொழுது வேனானது சென்றிருக்கின்றது. பல முயற்சி செய்திருக்கிறார் அந்த இளைஞர் அந்த மாணவியை மீட்டெடுப்பதற்காக, அவரால் முடியாமல் போயிருக்கின்றது. வேனின் கதவு திறந்தவாறே வேன் பயணித்திருக்கின்றது. இந்த நிலையில் மாணவியை காப்பாற்ற வந்த இளைஞரும் அந்த கடத்திய இளைஞருடன் சண்டையிட்டிருக்கின்றார். வேனானது குறித்த சில தூரங்கள் சென்றதன் பின்னர் அந்த காப்பாற்ற வந்த இளைஞர் தள்ளி வீசப்பட்டிருக்கிறார். இதன் போது காப்பாற்ற வந்த அந்த இளைஞர் கடுமையான காயங்களுக்கு உள்ளாகி இருக்கிறார். அவருடைய கால், முகம், கைகளில் காயம் ஏற்பட்டிருக்கின்றது. அவருடைய புகைப்படங்கள் தற்பொழுது சமூக ஊடகங்களில் வெளியாகி இருக்கின்றது. சம்பவம் நடைபெற்ற இடத்தில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராவில் பதிவாகி இருந்தது. அந்த காணொலியானது 12ஆம் திகதி சமூக ஊடகங்களில் வெளியாகி வைரலாகி வருகிறது. குறிப்பாக இலங்கையில் நடந்த சம்பவமானது இந்திய சமூக ஊடகங்களிலும் அதிகம் வைரலாகி வருகிறது. பல சமூக ஊடகங்கள் இந்த சிசிடிவி காணொலியை செய்தியாக போட்டிருக்கிறது. அத்துடன் மாணவி கடத்தப்பட்ட அந்த இடத்தில் ஒரு ஆசிரியரும் மோட்டார் சைக்கிளில் வந்திருக்கிறார். அவருடைய புகைப்படமும் சிசிடிவி காணொலியில் வந்திருக்கின்றது. அந்த மோட்டார் சைக்கிளில் வந்த நபர் இந்த சம்பவத்தை அவதானித்து வேனை துரத்தி சென்றிருக்கிறார். அவர் சுமார் 20 கிலோமீட்டர் தூரம் வேனை துரத்தி சென்றதாக தெரிவிக்கப்படுகிறது. உண்மையில் இந்த சம்பவமானது மிகவும் பயங்கரமானதாகவும் சினிமாவில் வருகின்ற சம்பவம் போன்றும் காணப்படுகின்றது. தொடர்ந்து பார்ப்போம் என்ன நடந்திருக்கின்றது என்பதை.
தற்பொழுது போலீசாரால் கடத்தப்பட்ட மாணவி மீட்கப்பட்டிருக்கிறார். கடத்திய நபர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அத்துடன் வேனின் சாரதி கைது செய்யப்பட்டிருக்கிறார். வேனும் கடைசியாக பிடிபட்டிருக்கிறது. அனைத்தும் இப்பொழுது போலீசாரின் கைகளுக்கு வந்திருக்கிறது. உண்மையில் இந்த சம்பவம் ஏன் ஏற்பட்டது, எதற்காக ஏற்பட்டது என்பதை இப்பொழுது நாங்கள் பார்ப்போம். அது சம்பந்தமான முழுமையான விவரங்கள் தற்பொழுது சமூக ஊடகங்களில், செய்தி ஊடகங்களில் வந்திருக்கிறது. குறித்த 18 வயதே உடைய மாணவியை கடத்தியவர் மாணவியின் உறவுக்காரர் என்பது குறிப்பிடத்தக்கதாகும். 18 வயதே உடைய இந்த மாணவியை கடத்திய நபர் மாணவியின் மைத்துனர் என்பது குறிப்பிடத்தக்கதாகும். அவருடைய உறவுக்காரர் தான் கடத்தியிருக்கிறார். இது ஏன் கடத்தப்பட்டது என்பதை இப்பொழுது நான் உங்களுக்காக தருகிறேன். 2025 முதலாம் மாதம் 11ஆம் தேதி kandy தவுலகலாவில் 18 வயது பள்ளி மாணவியை கடத்திய கம்பளே ககடப்பிட்டியைச் சேர்ந்த 31 வயதே உடைய நபர் போலீசாரால் இன்று வெற்றிகரமாக கைது செய்யப்பட்டுள்ளார். இன்று, அதாவது 2025 முதலாம் மாதம் 13ஆம் தேதி காலை kandyக்கு புறப்படவிருந்த சொகுசு பேருந்தில் அம்பாறை பேருந்து நிலையம் அருகே இந்த இருவரும் கண்டுபிடிக்கப்பட்டனர். சந்தேக நபரின் மொபைல் போன் தரவுகளை பகுப்பாய்வு செய்வதன் மூலம் போலீசார் சந்தேக நபரின் இருப்பிடத்தை சரியாக கண்டுபிடித்துள்ளார்கள். இது அவர் அம்பாறை போலீஸ் பிரிவுக்கு அருகே இருப்பதை காட்டியது. இந்த தகவலின் பேரில் 5 போலீஸ் குழுக்கள் நிறுத்தப்பட்டு இன்றைய தினம், அதாவது 2025 முதலாம் மாதம் 13ஆம் தேதி காலை 9:30 மணியளவில் சந்தேக நபரும் பள்ளி மாணவியும் கைது செய்யப்பட்டனர். சந்தேக நபரும் சிறுமியும் புலனறுவையிலிருந்து வாழைச்சேனைக்கும் பின்னர் அம்பாறைக்கும் முச்சக்கர வண்டியில் பயணம் செய்து அங்கு ஒரு தனியார் தங்குமிடத்தில் இரவை கழித்ததாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. கடத்தப்பட்ட பள்ளி மாணவிக்கு மருத்துவ பரிசோதனைக்கு போலீசார் ஏற்பாடு செய்து வருகின்றனர். ஆரம்ப அறிக்கைகளின்படி குடும்ப தகராறு காரணமாக கடத்தல் நடந்ததாக சந்தேக நபர் கூறினார். அவர் முன்னர் ஜப்பானில் 2 வருடங்கள் வெளிநாட்டில் வேலை செய்து பெண்ணின் தந்தைக்கு அவரது தாய் மாமாவுக்கு பணம் வழங்கியதாகவும் ஆனால் அதை திரும்ப தரவில்லை என்றும் குற்றம் சாட்டியுள்ளார். கடத்தப்பட்ட மாணவியின் தந்தையானவர் கடத்திய நபருக்கு தனது சொந்த மாமா ஆவார். உறவுக்குள் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுதான் இந்த பிரச்சினைக்கு அடிப்படை காரணம். அத்துடன் அவர்களின் திருமண நிச்சயதார்த்தம் தொடர்பான பிரச்சனைகளுடன் சேர்த்து சம்பவத்துக்கு வழிவகுத்துள்ளதாக கூறப்படுகிறது. அதாவது அந்த கடத்திய நபரும் கடத்தப்பட்ட மாணவியும் திருமணம் செய்ய இருந்ததாக சொல்லப்படுகிறது. பின்னர் தந்தையானவர் இந்த திருமணத்திற்கு விருப்பம் தெரிவிக்கவில்லை என்று சொல்லப்படுகிறது. இதன் காரணமாகவும் பணப்பிரச்சனை இருந்ததன் காரணமாகவும் தான் அந்த குறித்த மாணவி கடத்தப்பட்டிருக்கிறார் என்பது தற்பொழுது விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. அதன்படி கடத்தலுக்கு பிறகு அந்த இளைஞர், கடத்திய இளைஞர் சிறுமியின் தந்தையிடம் 50 லட்சம் ரூபாய் மீட்கும் தொகையை கோரியிருக்கிறார். கடத்தலில் ஈடுபட்ட நபரும் மாணவியும் தற்பொழுது போலீஸ் காவலில் உள்ளனர்.
குறிப்பாக 50 லட்சம் ரூபாய் பணம் தந்தால் மகளை விடுவதாக தொலைபேசி ஊடாக மிரட்டியிருக்கிறார். தந்தையானவர் 50,000 ரூபாவை கடத்திய நபரின் வங்கிக் கணக்குக்கு வைப்பிட்டதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. அத்துடன் பணத்துக்கு பதிலாக மாணவியின் தந்தையின் வேனை கேட்டதாகவும் தற்பொழுது தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. தன்னுடைய சொந்த மாமனாருடைய மகளையே அவர் கடத்தி சென்றிருக்கிறார். பணப்பிரச்சனை மற்றும் திருமண ஒப்பந்தம் மீறப்பட்டமைதான் இந்த கடத்தலுக்கு அடிப்படை காரணமாக அமைந்திருக்கிறது. இந்த கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட வேனானது பொலனறுவை பகுதியில் மீட்கப்பட்டதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. உண்மையில் இந்த சம்பவமானது நாட்டில் மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. வெளிநாடு வரை இந்த சம்பவம் சென்றிருக்கிறது. என்னதான் பணப்பிரச்சனை, திருமண பிரச்சனை இருந்தாலும் மாணவியை கடத்தியது மாபெரும் குற்றமாகும். மாணவியின் வைத்திய அறிக்கை வந்ததற்கு பிறகுதான் குற்றத்தின் தன்மைகள் நிரூபிக்கப்படும். உண்மையில் இந்த சம்பவம் நடைபெற்ற அன்றைய தினம் இந்த மாணவி கடத்தப்படும் பொழுது ஒரு இளைஞரானவர் ஓடோடி வந்து அந்த கடத்தலில் ஈடுபட்ட நபர்களிடம் சண்டையிட்டார். அவரும் வேனுடன் சென்றார். அவர் தற்பொழுது காயங்களுக்கு உள்ளாகி இருக்கிறார். அவருடைய காலில் காயம் காணப்படுகிறது, முகத்தில் காயம் காணப்படுகிறது, கையில் காயம் காணப்படுகிறது. இவரை தற்பொழுது இலங்கை போலீசார் கௌரவித்து வாழ்த்து சொல்லியிருக்கிறார்கள். இலங்கை போலீசாரின் முகநூல் பக்கத்தில் இவருக்கு வாழ்த்து சொல்லப்பட்டிருக்கிறது. இவருடைய புகைப்படம் பொறிக்கப்பட்டு வாழ்த்து சொல்லப்பட்டிருக்கிறது. அத்துடன் இந்த நபருக்கு, அதாவது இந்த கடத்தலை தடுப்பதற்கு முயன்ற அந்த நபருக்கு தற்பொழுது ஒரு சமூக அமைப்பினால் 50,000 ரூபாய் பரிசாக வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த வீடியோ காட்சி தற்பொழுது வெளியாக இருக்கிறது. வாருங்கள், இதனை பார்ப்போம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், தௌலத்கலையில வந்து ஒரு புள்ளை ஒன்று, ஸ்கூல் புள்ளை ஒன்று கடத்தப்பட்டது. அந்த சந்தர்ப்பத்துல இந்த புள்ள வந்து அதை காப்பாற்றுறதுக்கு முயற்சி செஞ்சு மிச்சம் காயங்களோட இன்னைக்கு வீட்டில் இருக்கிறாரு. இப்படி ஆட்கள் சமுதாயத்துல வந்து புகழப்படணும். அதே மாதிரி இதை மாதிரி சமுதாயத்துல இன்னும் ஆட்கள் உருவாகணும். அந்த அடிப்படையில நாங்க அக்குறணையில வந்திரோம். இவருக்காக குரூப்ல நாங்க போட்டிருந்தோம், இவருக்காக சின்ன ஒரு ஹெல்ப் பண்ண சொல்லி. அந்த அடிப்படையில வந்து எங்களுடைய ரிபாசுற தம்பி நஸ்ரி ஜப்பான், அது அக்குறணை பத்ரி மாலா இளங்கிட்ட அவர் வந்து ஜப்பான்ல இருந்து உடனே கோல் அடிச்சு அவரால் ஒரு சின்ன ஒரு அமௌண்ட் ஒன்று எங்களுக்கு தந்தாரு.
நஸ்ரி. அக்குருண பதவி.
பெஸ்டா நாங்க இதை தொடக்கி வைக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் நீங்க எல்லாரும் இவரை பார்த்து இவருக்காக இன்னும் நாங்க என்னென்ன செய்யணும்னு சொன்னா சமுதாயத்துக்காக இவருக்காக கட்டாயம் செய்வோம். ஓகே.
அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ்.
ஆம், கடத்தப்பட்ட பாடசாலை மாணவியை மீட்கச் சென்ற இளைஞனுக்கு இலங்கை போலீசார் வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். 2025 முதலாம் மாதம் 11ஆம் தேதி தனது பணிக்காக புறப்பட்டுச் சென்ற முகமது இஷதீன் அர்ஷாத் அகமட் என்ற 25 வயது இளைஞன் தபுலகல பகுதியில் பஸ் ஏறச் சென்ற பொழுது வழமையான பஸ்ஸை கைவிட்ட இளைஞன் பஸ் நிறுத்தத்தில் இருந்தபோது பள்ளிக்கு வந்த இரண்டு மாணவிகள் வேன் அருகே சென்ற பொழுது வேனில் இருந்த ஒருவர் மாணவி ஒருவரின் கழுத்தை பிடித்து வேனில் தள்ளி ஏற்றினார். அந்த நேரத்தில் இந்த இளைஞன் ஓடோடி சென்று வேனுள்ளே இருந்த மாணவியை காப்பாற்ற கதவில் தொங்கியபடி போராடினார். இறுதியில் கடத்தல்காரர்கள் தாக்கப்பட்டு தள்ளிவிடப்பட்டு கீழே விழுந்தார். மேற்படி எவ்வித எதிர்பார்ப்புமின்றி தன் உயிரை துச்சமாக மதித்து இந்த வீரதீர செயலை புரிந்த இளைஞனின் தைரியம் தொடர்பில் போலீசார் தலைவணங்கி மரியாதை செலுத்துகிறார்கள். உண்மையில் இந்த சம்பவமானது இலங்கையிலும் இந்தியாவிலும் மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. கல்வி கற்பதற்காக சென்ற மாணவிக்கு ஏற்பட்ட நிலைதான் இது. உண்மையில் இவ்வாறான விடயங்கள் சமூகத்தில் இடம்பெறக்கூடாது. இவ்வாறான விடயங்களில் இருந்து நாங்களும் மிகவும் அவதானமாக இருக்க வேண்டும். இத்துடன் இந்த வீடியோவை முடித்துக் கொள்கின்றோம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். மறக்காமல் எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.